ஹாய் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோ நமக்கு எங்க இருந்து வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்துல ஒரு சின்ன கிராமத்துல இருந்தாங்க வந்திருக்கு. இந்த நிகழ்வுல அப்படி என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இறந்து போன அக்காவே தன்னோட தங்கச்சியை ஆன்மாவா வந்து பழி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது கூடவே தன்னோட கூட்டிட்டு போகணும்னு நினைச்சிருக்காங்க. அப்படி அந்த தங்கச்சி அந்த அக்காவோட அமானுஷ்யத்திட்ட இருந்து அந்த பேய்கிட்ட இருந்து எப்படி தப்பிச்சாங்க, அதுக்கு என்னென்னலாம் பண்ணுனாங்க அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க நம்ம அந்த தங்கச்சிக்கு என்ன நடந்துச்சுன்றதை பார்க்கலாம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி இன்னைக்கான வீடியோ விழுப்புரம் மாவட்டத்துல ஒரு சின்ன அழகான கிராமங்க. அந்த கிராமத்துல ரெண்டாயிரத்தி எட்டாம் காலகட்டத்துல வித்யா அப்படின்றவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த வித்யாவோட குடும்பத்தை பத்தி சொல்லணும்னா வித்யாவோட அம்மா அப்பா இந்த வித்யா மூணு பேரும் தாங்க அந்த கிராமத்துல வாழ்றாங்க. அதே போல ரெண்டு தெரு தள்ளி தாங்க இவங்களோட அம்மாவோட அக்கா வீடு இருக்கு. அந்த வீட்டுல பாத்தீங்கன்னா இந்த வித்யாவோடைய சேம் வயசு உள்ள ஒரு பொண்ணு இருக்காங்க. ஒரு ஆறு மாசத்துக்கு பெரிய பொண்ணுன்னு வச்சுக்கோங்களேன், அக்கான்னு தான் சொல்லுவாங்க. இருந்தாலும் அந்த பொண்ணும் இவங்களும் ஒரே ஸ்கூல் படிக்கிறவங்க, ஒரே கிளாஸ்மேட் படிக்கிறவங்க. அப்படி ரெண்டு பேரும் ஒன்னாதாங்க படிச்சுட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி எட்டாம் காலகட்டத்துல பன்னெண்டாவது படிச்சுட்டு இருக்காங்க. பன்னெண்டாவது நல்லாவே எக்ஸாம் எல்லாம் எழுதி முடிச்சுட்டாங்கங்க. ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி போல இருக்க மாட்டாங்க, ரொம்பவே க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருப்பாங்க அந்த மாதிரிதான் இவங்க பழகிட்டு இருந்திருக்காங்க. அந்த காரணத்தினால எந்த விஷயமா இருந்தாலும் இந்த வித்யா அப்படின்றவங்கள்ட்ட இந்த சங்கீதா அப்படின்றவங்க சொல்லிடுவாங்கங்க. எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற அந்த நேரத்துல இந்த வித்யா அப்படின்றவங்களோட அக்கா சங்கீதா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு என்ன காரணம்னு தெரியலங்க, திடீர்னு சூசைட் பண்ணிட்டாங்க. எல்லாருமே நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கிற அந்த நேரத்துல இந்த வித்யாவோட வீட்டுக்கு ஒரு போன் ஒண்ணு வருதுங்க. அது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த வித்யாவோட பெரியம்மா தான். அவங்க போன் பண்ணிட்டு பொண்ணு இந்த மாதிரி சூசைட் பண்ணி இறந்துட்டா அப்படின்னு போன் பண்ணனதும் அப்படியே எல்லாருமே பதறி போய் அடிச்சுக்கோ புடிச்சுக்கோன்னு அந்த வீட்டுக்கு போய் பாக்குறாங்க. சேம் இவங்களோட வீடு ஓட்டு வீடு தாங்க. ஓட்டு வீட்டு பார்த்தாவே நமக்கு கிராமத்து வீடுங்கெல்லாம் தெரியும். நடுவுல ஒரு மரம் மாதிரி குறுக்கு கொடுத்துருப்பாங்க, அது விட்டோன்னு கூட சொல்லுவாங்க. அந்த விட்டதுலயே அப்படியே கயிறு போட்டு சூசைட் பண்ணி நடு வீட்லயே தொங்கிட்டு இருந்திருக்காங்க. இதையும் இந்த வித்யா அப்படின்றவங்களும் நேராவே பார்த்துட்டாங்க. இவங்கெல்லாம் ஓடி போய் அதுக்கப்புறமா தான் அந்த வித்யாவோட அக்கா இருக்காங்களே அவங்கள வந்துட்டு கீழே அந்த கயிறுல இருந்து கழட்டி கீழே கொண்டுட்டு வந்து போட்டிருக்காங்க. சுத்தமா பேச்சு மூச்சு எதுவுமே கிடையாது, அப்பவே இறந்துட்டாங்க. சரி ஓகே, இதை பெருசுப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில விடிஞ்சதும் இந்த கிராமத்து ஆளுங்க எல்லாருமே சேர்ந்து அந்த பொண்ணோட இறுதி சடங்கெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படியே தன்னோட தோழி நம்மளோட சக ஃப்ரெண்டு இப்படி இப்படி இறந்து போனா என்ன காரணம் அப்படின்னு புரியாமலே இந்த வித்யாவும் அப்படியே பயந்து போயிட்டாங்கங்க. அதுக்கப்புறம் இந்த இறுதி சடங்குகளெல்லாம் ஃபுல்லாவே கூடவே இருந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா அவங்களோட வீட்டுக்கு அன்னைக்கு அந்த இறுதி சடங்கை கொண்டு போய் அந்த அடக்கமெல்லாம் பண்ணிட்டு வந்த பிறகு அப்படியே அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்புறாங்க. வித்யாவோட வீடு பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு தெரு தள்ளி தானே இருக்கு. அதனால அவங்களோட வீட்டுல போயிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் அந்த வீட்டுல வந்து சாமி கும்பிடுவாங்க இல்லையா, இறந்து போன அந்த பொண்ணோட வீட்டுல. அப்ப சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு மறுபடியும் ஒரு எட்டு மணி இருக்கும் அந்த நேரத்துல இவங்களோட வீட்டுக்கு வித்யா கிளம்புறாங்க.
அப்போ இவங்க அப்பா அம்மா என்ன பண்றாங்கன்னா, பொண்ணு இறந்த துக்கத்துல இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு வித்யாவோட அம்மா இருக்காங்களா, அவங்க மட்டும் அங்கேயே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வித்யாவும் அவங்களோட அப்பாவும் அவங்களோட வீட்டுல இருந்திருக்காங்க. அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு அன்னைக்கு நைட்டு படுத்து தூங்குறாங்க வித்யா அப்படின்றவங்க. அன்னைக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அடுத்த நாள் காலையில எழுந்ததும் தன்னோட ஃப்ரெண்ட் வீடு, தன்னோட அக்கா வீடு அப்படின்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு இப்படியே ஒரு வாரம் கடந்துருச்சுங்க. எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம. ஒரு வாரத்துக்கு அப்புறம் இந்த வித்யாவோட அக்கா சங்கீதாவோட ஆன்மாவின் ஆட்டம் ஆரம்பிக்குதுங்க. அது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். இந்த வித்யா அப்படின்றவங்க ஒரு வாரத்துக்கு அப்புறமா தன்னோட பெரியம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு ரொம்பவே சோகமா இருக்கிறாங்க. தன்னோட பொண்ணு ஒரே பொண்ணு வேற இறந்து போயிட்டாலே அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தத்துல இருக்கிறதுனால எப்பவுமே இந்த வித்யா அப்படின்றவங்க ஈவினிங் டைம்ல அவங்க பெரியம்மாவோட கொஞ்ச நேரம் போய் பேசிட்டு இருக்கிறது, அவங்களோட மைண்டை டைவர்ட் பண்றது இந்த மாதிரி இருந்திருக்காங்க. அப்படியே அன்னைக்கும் பேசி முடிச்சுட்டு வீட்டுக்கு வரலான்னு ரிட்டர்ன் வந்திருக்காங்கங்க. ரெண்டு தெரு தள்ளி தான் இவங்களோட வீடு இருக்கு. முத தெரு தள்ளி அதுக்கப்புறம் ரெண்டாவது தெருவை நோக்கி இவங்களோட வீட்டை நோக்கி நடந்து வர அந்த நேரத்துல இந்த வித்யாவுக்கு தன் பின்னாடி யாரோ வர்ற மாதிரி, நமக்கு பின்னாடி யாரோ வந்தாங்கன்னா நமக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகும்ல, உள்ளுக்குள்ள யாரோ வர்ற மாதிரி, அந்த மாதிரி இந்த வித்யாவுக்கும் ஃபீல் ஆயிருக்கு. அப்படியே மெதுவா திரும்பி பாக்குறாங்க. அந்த இடத்துல யாருமே கிடையாது. ஆனா இவங்களோட கூடவே யாரோ நடந்து வந்தா அந்த காலடி சத்தம் கூட ஒரு மாதிரி கேட்டிருக்குங்க. திரும்பி பார்க்கும்போது யாருமே கிடையாது. சரி நமக்கு தான் அப்படி தோணுது அப்படின்னு அதையும் பெருசுபடுத்தாம அப்படியே மெதுவா மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிட்டு நடந்து போறாங்கங்க. வீட்டு பக்கமா வந்துட்டாங்க. அந்த நேரத்துல மீண்டும் இந்த வித்யாவோட பேரை சொல்லி யாரோ கூப்பிடுற மாதிரி இருந்திருக்கு. வித்யா நில்லு, வித்யா நில்லு அப்படின்னு சொல்லி யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கு. அந்த குரலும் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு மெதுவா திரும்பி பாக்குறாங்க வித்யாவும். அப்படியே மிரண்டு போயிட்டாங்க, ஆடியே போயிட்டாங்க. என்ன நடந்துச்சுன்னு பார்த்தா இந்த வித்யாவை கூப்பிட்டது வேற யாரும் கிடையாதுங்க, இறந்து போன அவங்களோட அக்காவான தோழியான இந்த சங்கீதாவோட ஆன்மாதான். என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அப்படியே உத்து பாக்குறாங்கங்க. அப்படியே உயிரோட அந்த சங்கீதா எப்படி இருப்பாங்களோ, அந்த இறந்து போனப்போ என்ன ட்ரெஸ் போட்டிருந்தாங்களோ சேம் அப்படியே இருக்காங்கங்க. பார்த்த வித்யா அப்படியே அலறவே ஆரம்பிச்சுட்டாங்க. அதுவும் நடு ரோட்லயே. இவங்க கத்துற அந்த சத்தம் கேட்டு இந்த கிராமத்து ஆளுங்க தானே, பக்கத்து பக்கத்து வீடெல்லாம் இருக்கு நிறைய, அதனால பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் ஓடி வந்துட்டு என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. இந்த வித்யாவால சொல்லவும் முடியல, சொன்னா யாரும் நம்பவும் மாட்டாங்களே அப்படின்னு, ஒண்ணுமில்ல நான் ஏதோ சும்மா கத்திட்டேன் சாரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசி மழுப்பிட்டு அவங்களோட வீட்டை நோக்கி போறாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அப்படியே அவங்களோட வீட்டு படியிலே வாசப்படியிலே உட்கார்ந்துட்டு இருக்காங்கங்க. என்னடா இது, நமக்கு தான் இப்படி தோணி இருக்குமா, உண்மையாலுமே சங்கீதா வந்திருப்பாளா அப்படின்னு இவங்க இன்னுமே டீப்பான சிந்தனையில இருந்திருக்காங்க. அப்படியே அன்னைக்கு நைட்டு அவங்களோட அப்பா அம்மா எல்லாருமே சாப்பிட்டுட்டாங்க. இந்த வித்யா அப்படின்றவங்க சாப்பாடு வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அப்படியே அந்த வாசப்படியிலே ஒரு ஒன்பது மணி வரைக்கும் உட்கார்ந்து யோசனையோட இருந்தவங்களுக்கு மீண்டும் ஒரு அதிர்ச்சி சம்பவம். என்ன நடந்துச்சுன்னு பார்த்தா இந்த வித்யாவை கூப்பிட்டாங்க பாத்தீங்களா, அதே இடத்துல சங்கீதாவோட உருவம் அங்கேயே நின்னு, வித்யா இங்க பாரு, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும், வித்யா இங்க பாரு இங்க பாரு அப்படின்னு கூப்பிட்டுட்டே இருக்கு.
அந்த சத்தத்தை கேட்டு மெதுவா வித்யாவும் அந்த உருவம் நிக்கிற அந்த திசையை நோக்கி பாக்குறாங்க. அப்படி பார்த்த இந்த வித்யா மீண்டும் அப்படியே அலறவே ஆரம்பிச்சுட்டாங்க. பயங்கரமா பயந்துட்டாங்க. கை காலெல்லாம் நடுக்கமே எடுத்துச்சுங்க. அப்படியே திடு திடுன்னு எந்திரிச்சவங்க அந்த உருவத்தை பார்த்துட்டு வீட்டுக்குள்ள ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா எதுக்காக இப்படி ஓடுறா அப்படின்னு அவங்க அப்பா அம்மாவுக்கும் எதுவுமே புரியலைங்க. அவங்களோட வீடு பாத்தீங்கன்னா ஒரு கிச்சன், ஒரு ரூமு, அதுக்கப்புறம் ஹாலு. ஹால்ல தான் மூணு பேருமே எப்பவுமே படுத்துக்குவாங்க. அதே மாதிரி அன்னைக்கும் அப்பவே இவங்க அம்மாவோட பக்கத்துல நெருங்கி போய் அவங்க அம்மா மேல கை போட்டுட்டு கட்டி பிடிச்சபடி போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் படுத்து தூங்கவே ஆரம்பிக்கிறாங்க இந்த வித்யா. எதுக்காக என் பொண்ணு இப்படி பண்றா, இது இவ்வளவு நாள் வரைக்கும் இந்த மாதிரி பண்ண மாட்டாளே அப்படின்னு சொல்லி இவங்களுக்கும் ஒண்ணும் புரியலைங்க. அதுக்கப்புறம் சரி அவ அந்த பொண்ணு இறந்து போனதுனாலதான் இப்படி இருக்கா அப்படின்னு அதையும் பெருசுபடுத்தாம அப்படி விட்டுட்டாங்க. அப்படியே அன்னைக்கு நைட்டு படுத்து தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில விடியுதுங்க. விடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த சங்கீதாவோட வீட்டுக்கு போறதுக்கு இந்த வித்யாவுக்கு துளி கூட விருப்பமே வரலைங்க. பயம்தான் வந்திருக்கு. அங்க போனா நமக்கு ஏதாவது ஆகிருமோ, நம்ம வேற அந்த உருவத்தை ரெண்டு டைம் பார்த்துட்டோமே அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு உள்ளுக்குள்ள பயம்தான் அதிகமாயிருக்கு. அதுக்கப்புறம் இவங்க அம்மாவோட அக்கா தானே அவங்க, எப்படிடா போவாம இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அப்படியே இவங்க அம்மாவோடயே அந்த வீட்டுக்கு போவாங்க. ரிட்டர்ன் அப்படியே வருவாங்க. இப்படியே ஒரு வாரம் பண்ணிருக்காங்கங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் இந்த வித்யாவுக்கு அந்த பயம் எல்லாம் எதுவும் இல்லாம நம்மளோட கற்பனை தான், நமக்கு தான் அந்த மாதிரி தெரிஞ்சிருக்கு அப்படின்னு ஓரளவுக்கு அவங்க அந்த பயத்துல இருந்து மீண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் மீண்டும் இந்த சங்கீதாவோட வீட்டுக்கு போறாங்கங்க. சங்கீதாவோட அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு சாப்பாடு கொண்டுட்டு போறாங்கங்க இந்த வித்யா அப்படின்றவங்க. சாப்பாடெல்லாம் கொண்டுட்டு போய் வச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அங்க உட்காந்து பேசிட்டு இருந்துட்டு மீண்டும் இவங்களோட வீட்டை நோக்கி வராங்க. அப்படியே இவங்க அன்னைக்கு தனியா வர்றதுனால பயங்கர இருட்டா இருக்கிறதுனால எப்பவுமே தெருவிளக்குகள் ரெண்டு இருக்குங்க. அந்த தெருவிளக்கு எப்பவுமே எரிஞ்சிட்டா இருக்கும். அன்னைக்கு இவங்களோட நேரமோ என்னமோ தெரியல, ஒரே ஒரு லைட் மட்டும் தான் எரிஞ்சிட்டு இருக்கு. அதுவும் இவங்களோட வீட்டு தெருவுல தான் எரிஞ்சிட்டு இருக்கு. அப்படியே ரெண்டாவது தெருவை தாண்டி இவங்களோட தெரு பக்கமா வந்துட்டாங்கங்க. அப்போ அங்க இன்னுமே ஒரு பயங்கர சம்பவம் என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த வித்யா நடந்து வந்துட்டு இருக்க அதே பாதையில சேம் நேர் ஆப்போசிட்ல இருந்து யாரோ நடந்து வர மாதிரி இருக்கு. அது ஒரு நிழல் மாதிரி மட்டும்தாங்க தெரிஞ்சிருக்கு. யாரோ நடந்து வராங்க அப்படின்னு அது அப்படியே கொஞ்சம் தைரியம் வந்துருச்சு. கண்டிப்பா ஆள் நடமாட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி அப்படியே தைரியத்தோட அப்படியே அவங்களோட வீட்டை நோக்கி நடந்து போறாங்க. அப்படியே வீட்டு பக்கமா நெருங்கி போயிட்டாங்கங்க. அந்த வீட்டு திண்ணையில, அந்த வீட்டு வாசப்படியில இந்த வித்யா முன்னொரு நாள் உட்கார்ந்துருந்தாங்க இல்லையா, அதே மாதிரி அங்க ஒரு ஆள் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அது யாரு அப்படின்னு நல்லா உத்து பார்க்கலான்னு இவங்களும் கொஞ்சம் அப்படியே மெது மெதுவா மெது மெதுவா நெருங்கி போறாங்கங்க. அங்க போய் பார்க்கும்போது சேம் இந்த வித்யாவோட அக்கா உருவம், அந்த சங்கீதா இருக்காங்க இல்லையா, அவங்க தான் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. உட்கார்ந்தவங்க அப்படியே தலை கீழே குனிஞ்சபடி எதையோ புலம்பிட்டு அழுதுட்டே இருந்திருக்காங்க. நான் இந்த மாதிரி பண்ணிருக்க கூடாது, நான் இந்த மாதிரி பண்ணிருக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அப்படியே புலம்பிட்டு இருந்திருக்காங்க.
இந்த சத்தம் வந்து வித்யாவுக்கும் நல்லாவே கேட்டிருக்கு. அதுக்கப்புறமா வித்யா கொஞ்சம் தைரியத்தை வர வச்சுட்டு அப்படியே இவங்களுக்கு வாய்க்கு வந்த எல்லா சாமிகளோட பேரையும் சொல்லிட்டு அப்படியே வீட்டு பக்கம் நெருங்கி வராங்க. அப்படி வந்ததும் அந்த உருவமானது அப்படியே காத்துல கரைஞ்ச மாதிரி அப்படியே மணல் மணலா உதிர்ந்தா எப்படி இருக்கும் அதே மாதிரி புகை புகையா அப்படியே அந்த உருவம் கரைஞ்சு போகுதுங்க. இந்த விஷயத்தையும் இந்த வித்யா அப்படின்றவங்க பாத்துட்டாங்க. பார்த்தவங்க இன்னுமே கை காலெல்லாம் நடுக்கம் எடுத்துச்சு. என்னடா இது, மீண்டும் மீண்டும் இவ நம்மளை வந்து தொல்லை பண்ணிட்டே இருக்காளே அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே வீட்டுக்குள்ள போறாங்க. போனவங்க என்ன பண்றாங்கன்னா வித்தியாசமான ஒரு செயல் பண்றாங்க. என்ன பண்றாங்கன்னா அந்த சாமி திருநீர் இருக்கு பாத்தீங்களா, அந்த நீரை எடுத்து வச்சுட்டு அப்படியே இவங்களோட வீட்டு மெயின் டோர் பக்கத்துல ஒரு விளக்கு மாதிரியும் போட்டுட்டு அதுக்கப்புறமா தாங்க இவங்க ஹால்ல வந்து உட்கார்றாங்க. என்னாச்சு, ஏன் இப்படி பண்ற, இத்தனை நாளா இந்த மாதிரி பண்ணுனது இல்லையே அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ இந்த வித்யா அப்படின்றவங்களும் இல்லம்மா எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கு, அவ மறுபடியும் என் பின்னாடி வருவாளோ, சங்கீதா என் பின்னாடி வந்துட்டு இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கு, படபடப்பா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கும் அதை பெருசுபடுத்தாம அப்படியே அவங்க அப்பா அம்மா வித்யா மூணு பேரும் படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்கங்க. அன்னைக்கும் இந்த வித்யா அப்படின்றவங்க அவங்க அம்மாவை நல்லா இறுக்க கட்டி பிடிச்சபடி படுத்து தூங்குறாங்க. அப்படியே நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போனா இந்த வித்யா அப்படின்றவங்களுக்கு கரெக்டா ஒரு ரெண்டு மணி இருக்கும்னு நினைக்கிறேங்க. அந்த நேரத்துல ஒரு கனவு ஒண்ணு வருது. அந்த கனவுல யாரு வர்றாங்கன்னு பார்த்தா இந்த இறந்து போன அதே சங்கீதா அப்படின்ற பொண்ணுதான். என்ன பண்றாங்கன்னா வித்யாவும் சங்கீதாவும் எப்படி உயிரோட இருக்கும்போது ஸ்கூல் போனாங்களோ, பிளஸ் டூ தானே படிச்சுட்டு இருந்தாங்க, எப்படி போவாங்களோ அதே மாதிரி நடந்து போயிட்டு இருக்காங்கங்க அவங்களோட ஸ்கூலை நோக்கி. அந்த நேரத்துல இந்த சங்கீதா அப்படின்றவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நான் ஒரு பையனை ரொம்பவே விரும்புறேன், ஆனா அந்த பையன் என்னை விரும்பலன்னு சொல்லிட்டான், இனிமேல் நான் உயிரோட இருக்க வேண்டாம்னு நினைக்கிறேன், இனிமேல் நான் உயிரோட இருந்து என்ன பண்றது, அதனால கண்டிப்பா நான் சாக போறேன் சாக போறேன் அப்படின்ற மாதிரி கனவுல இந்த சங்கீதா அப்படின்ற பொண்ணு வித்யாட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த கேட்ட இந்த வித்யா கனவுலயே அந்த மாதிரிலாம் பண்ணாத, யாரு இவ்வளவு நாளா ஏன் என்கிட்ட சொல்லல, யாருன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்கங்க. அப்போ அந்த சங்கீதா அப்படின்றவங்க யாருன்னே சொல்லல. அப்படியே அந்த கனவுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வந்துட்டாங்க இந்த வித்யா அப்படின்றவங்க. அதுக்கப்புறமா அவங்க அப்பா அம்மாவை எழுப்பி இந்த விஷயத்த சொல்லலாம் அப்படின்னு பார்த்தாலும் அவங்களுக்கு தைரியம் வரலைங்க. அப்படியே மெதுவா கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு தண்ணியெல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு மறுபடியும் படுத்து தூங்குறாங்க. என்னடா நமக்கு இப்படி கனவு வந்துருச்சே, உண்மையாலுமே இந்த காரணமா தான் இருக்குமா, சங்கீதா இறந்து போனதுக்கு காரணம் இதுவா இருக்குமா அப்படின்னு யோசனையோட அப்படியே படுத்து தூங்குறாங்கங்க. அதுக்கப்புறம் அப்படியே விடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் காலையில எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சதுக்கு அப்புறம் இந்த சங்கீதாவோட ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருக்கு இல்லையா, வித்யாவும் சங்கீதாவும் ரொம்ப க்ளோஸா இருந்தாலும் இந்த சங்கீதா அப்படின்றவங்க வேற கிளாஸ், இவங்க வேற கிளாஸ், பிளஸ் டூ தாங்க, ஆனா வேற வேற குரூப். அந்த பொண்ணோட ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல போய் விசாரிக்கிறாங்கங்க. இந்த வித்யா ஒரு ஒருத்தரையா விசாரிக்கும் போது ஒரு சிலருக்கு தெரியவே இல்லை. ஆனா ரொம்ப க்ளோஸா இருந்த ஒரே ஒரு பொண்ணு மட்டும், ஆமா இந்த மாதிரி ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருந்தா, அந்த பையன் லவ் பண்ணலன்னு சொன்னதும் இவ ரொம்பவே அப்செட்டா தான் இருந்தா, ஆனா இந்த மாதிரி தற்கொலை பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு அந்த பொண்ணும் சொல்றாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த வித்யாவுக்கு புரிஞ்சிருக்குங்க, கனவுல வந்து சங்கீதா சொல்ல நினைச்சது சொல்லிட்டா, இதுக்காக தான் நம்ம பின்னாடியே வந்திருப்பாளோ அப்படின்னு நினைச்சிட்டு மனசை அப்படியே அமைதிப்படுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயத்த அவங்க வீட்டுல யார்ட்டுமே சொல்லலைங்க. அவ இறந்தது இறந்ததாவே இருக்கட்டும், நம்ம போய் இதை சொல்ல வேண்டாம், அவ நம்ம சொன்னா ஏதாவது நினைக்குவாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு அந்த விஷயத்த பெருசுபடுத்தாம அப்படியே விட்டுட்டாங்க.
ஆனா அதுக்கப்புறமா தான் அந்த சங்கீதா அப்படின்ற பொண்ணோட ஆன்மா இந்த வித்யா அப்படின்றவங்கள ரொம்பவே தொடர்ந்து டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்குங்க. என்ன நடந்துச்சுன்னு பார்த்தா, வித்யா அப்படின்றவங்க விசாரிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு முப்பதாவது நாள் சாமி கும்பிடுறாங்க இந்த சங்கீதா அப்படின்ற பொண்ணுக்கு. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு எல்லாரும் அன்னைக்கு ஒரு பத்து மணி பத்தரை ஆகி போயிடுச்சுங்க இந்த சங்கீதாவோட வீட்டுல இருந்து வித்யாவோட வீட்டுக்கு கிளம்புறதுக்கு. அன்னைக்கும் இந்த சங்கீதாவோட வீட்லயே அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே இருந்திருக்காங்க. வித்யா மட்டும் நான் வீட்டுக்கு போறேன், வீட்டுல போய் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி பத்திரமா போ அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டாங்கங்க. அதே போல வித்யாவும் அன்னைக்கு நைட்டு தனியா வீட்டுல வந்து படுத்திருக்காங்க. நல்லாவே வந்து படுத்து வீட்டுல வந்து ஹால்ல தாங்க படுத்திருக்காங்க. சின்னதா ஒரு பல்பு எரிய விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் படுத்திருக்காங்க. நல்லா படுத்து தூங்க ஆரம்பிச்சவங்க ஆழ்ந்த தூக்கத்துக்கே போயிட்டாங்கங்க. அதுக்கப்புறமா ஒரு சத்தம் கேக்குது இந்த வித்யா அப்படின்றவங்களுக்கு. திடுக்குன்னு எந்திரிக்கிறாங்கங்க. என்ன சத்தம்னு பார்த்தா இந்த வித்யாவோட வீட்டு கதவை யாரோ தட்டுற மாதிரி ஒரு சத்தம். அந்த சத்தம் கேட்டு மெதுவா எழுந்து வித்யா அப்படின்றவங்க தூக்க கலக்கத்திலேயே அப்படியே கண்ணெல்லாம் தேய்ச்சிக்கிட்டே போயிட்டு மெயின் டோரை ஓபன் பண்றாங்க. அங்க போயிட்டு பார்க்கும்போது, ஓபன் பண்ணி பார்க்கும்போது அங்க நிக்கிறது இந்த வித்யாவோட அம்மா தாங்க. என்னம்மா இந்நேரத்துக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அப்படியே உள்ள வாமா அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் கதவெல்லாம் லாக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து படுத்திருக்காங்கங்க. நீ தனியா இருப்பேன்னு தான் நான் வந்தேன், நீ தனியா இருப்பேன்னு தான் நான் வந்தேன் அப்படின்னு மீண்டும் மீண்டும் ஒரு ரெண்டு மூணு டைம் சொல்லியிருக்காங்க. சரிம்மா படுமா, படுத்து தூங்குமா அப்படின்னு சொல்லிட்டு வித்யாவும் அவங்க அம்மாவும் ரெண்டு பேரும் படுத்து தூங்குறாங்க. ஆனா இந்த வித்யா அப்படின்றவங்கள அவங்க அம்மா தூங்கவே விடலைங்க. அப்படியே இந்த பொண்ணு எழுப்பி எழுப்பி, வா நானும் நீயும் அங்க போயிட்டு வரலாம், வா நீயும் நானும் அங்க போயிட்டு வரலாம், இங்க என்ன பண்ற, தனியா என்ன பண்ற, நானும் தனியா தான் இருக்கிறேன், வா போலாம் வா போலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்படியே மெதுவா அவங்க அம்மாவோட குரல்ல இருந்து இந்த சங்கீதா அப்படின்றவங்களோட அந்த குரல் கேட்கற மாதிரி இருக்கு. என்னடா இது அப்படின்னு சொல்லி டக்குன்னு அப்படியே திரும்பி பாக்குறாங்கங்க. சின்னதா ஒரு லைட்டு எரிய விட்டுட்டு தானே படுத்தாங்க. அந்த லைட்டு வெளிச்சத்துல பாக்குறாங்க. அப்படியே அவங்க அம்மாவோட உருவமா இருந்தது சேம் இந்த சங்கீதாவோட உருவமா மாறி இருக்குங்க. அத பார்த்த இந்த வித்யாவுக்கு கையும் காலும் ஓடல, இவங்களுக்கு பேச்சும் வரல. அந்த இடத்த விட்டுட்டு எந்திரிக்கணுமா என்ன பண்ணணும் அப்படின்றது அவங்களுக்கு புரியாமலே போயிடுச்சு. கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் அப்படியே சிலை மாதிரி அந்த உருவத்தை பார்த்தபடியே படுத்துட்டு இருந்திருக்காங்கங்க. ஆனா இந்த சங்கீதா அப்படின்றவங்களோட அந்த உருவம், அந்த ஆன்மாவானது, வா நீயும் என்னோட வந்துரு, வா போலாம், நீயும் நானும் ரெண்டு பேரும் சேர்ந்தே போலாம், எங்க போனாலும் சேர்ந்துதானே போவோம், இப்ப நான் மட்டும் தனியா இருக்கேன், நீயும் வா நீயும் வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுற மாதிரியான ஒரு குரல் இந்த வித்யா அப்படின்றவங்களுக்கு அந்த ஆன்மாவோட வாயால பேசுறது நல்லாவே தெரிஞ்சிருக்குங்க. அந்த ஆன்மாவை பார்க்கும்போது இந்த வித்யாவுக்கு கொலையெல்லாம் நடுங்கியே போயிருச்சு. அப்படியே அந்த உருவத்தை பார்த்து திகைச்சு போயிட்டு சிலை மாதிரி படுத்திருந்தாங்க இல்லையா, இந்த வித்யா அப்படின்றவங்களுக்கு டக்குன்னு ஒரு ஞாபகம் வந்திருக்கு. என்னன்னு பார்த்தா இவங்களோட குலதெய்வமான இந்த பத்திரகாளி அம்மனோட பேர் ஞாபகத்துக்கு வந்திருக்குங்க. டக்குன்னு அப்படியே கண்ணை மூடி, பத்திரகாளி அம்மா என்னை காப்பாத்து, என்னை எப்படியாவது காப்பாத்து அப்படின்னு இவங்க மனசார வேண்டியிருக்காங்கங்க. அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு தெரிஞ்ச எல்லா சாமி பேரையும் அப்படியே உச்சரிச்சுட்டே இருந்திருக்காங்க. ஒரு ஸ்லோகன் மாதிரி, ஒரு பாட்டு மாதிரி அப்படியே சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க வாய் விடாத. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் அப்படியே அங்க இருந்த அந்த உருவமானது சேம் முன்னாடி ஒரு நாள் பார்த்தாங்க இல்லையா, அதே மாதிரி புகை மாதிரி அப்படியே கரைஞ்சு அந்த வீட்டை விட்டு வெளியே போற மாதிரி பார்த்திருக்காங்க.
பார்த்ததுக்கு அப்புறம் அந்த வீட்டுல வித்யா இருப்பாங்களா? கண்டிப்பா இல்ல. அப்படியே ஓட்டம் எடுத்தவங்க தான் நேரா அந்த சங்கீதாவோட வீட்டுல அவங்க அம்மா படுத்திருந்தாங்களே அந்த இடத்துல போயிட்டு அவங்க அம்மாவை எழுப்பி வாமா வீட்டுக்கு போலாம், வாமா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அப்படியே ஏன்டி இந்நேரத்துக்கு வந்து கூப்பிட்டுட்டு இருக்கிற, வந்து இங்கே படு, நான் வரமாட்டேன், இங்கே படு வா அப்படின்னு சொல்லி அன்னைக்கு சங்கீதா வீட்லயே படுக்கிறாங்கங்க. அதுக்கப்புறம் இந்த வித்யாவுக்கு ஆல்ரெடி சங்கீதாவோட ஆன்மாவை பார்த்து பயத்துலதான் ஓடி வந்திருக்காங்க. அங்க போனதுக்கு அப்புறம் தூக்கம் வருமா? கண்டிப்பா அவங்களுக்கு தூக்கம் வராது. அதே மாதிரி அவங்களும் தூக்கம் வராம அந்த பக்கம் இந்த பக்கமும் பிறண்டு பிறண்டு படுத்திருக்காங்க. ஒரு வழியா அன்னைக்கு நாள் முடிஞ்சு அடுத்த நாள் காலையில விடிஞ்சிருச்சு. விடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாரும் கிராமத்துல சீக்கிரமாவே எழுந்து இந்த கோலம் போடுறது, தண்ணி வாசலுக்கு தெளிக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் செய்வாங்க இல்லையா? அதனால அப்படியே இந்த வித்யாவும் அவங்க அம்மாவும் கிளம்பி அவங்களோட வீட்டுக்கு வராங்க. வந்துட்டு இந்த வாசலுக்கு சாணியெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் கோலம் எல்லாம் போட்டுட்டு வீட்டுக்குள்ள போயிட்டு அதுக்கப்புறமா அவங்க அம்மா வேலை செய்ய அந் ஆரம்பிச்ச நேரத்துல இருந்துதான் இந்த வித்யா அப்படின்றவங்க தூங்கவே ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நல்லாவே தூங்கி எழுந்து ஒரு எட்டு மணிக்கு மேல இவங்க அம்மா வீட்டுல தாங்க இருந்திருக்காங்க. அவங்க அப்பா வந்துட்டு வேலைக்கு கிளம்பிட்டார். இவங்களோட அம்மா கிட்ட மெதுவா வந்து அப்படியே பேச்சு கொடுத்தபடியே இந்த சங்கீதாவோட ஆன்மா இந்த மாதிரிதான் என்னை தொல்லை பண்ணுது, அடிக்கடி என் கண்ணுக்கு தெரியுது, அது மட்டும் இல்லாம இறந்ததுக்கான காரணம் இதுதான் அப்படின்னு சொல்லி அவங்களோட அம்மா கிட்ட எல்லா விஷயத்தையும் போட்டு உடைச்சிட்டாங்க. என்னடி சொல்ற, இப்படி கூட நடந்திருக்குமா, இவ்வளவு நாள் வரைக்கும் தெரியாமலே இருந்திருக்கு பாரு, உனக்கு கூட தெரியாம இருந்திருக்கே அப்படின்னு சொல்லி இவங்களுக்கும் ஒண்ணும் புரியலங்க சங் வித்யாவோட அம்மாவுக்கும். அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை யார்ட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு வித்யாக்கிட்டையும் சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு இந்த மாதிரி அடிக்கடி கனவுல வராமா, இந்த மாதிரி நேத்து கூட நடந்துச்சு அப்படின்னு அவங்க சொன்ன விஷயத்த கேட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த வித்யாவை அவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா, இன்னைக்கு முடியட்டும், இன்னைக்கு நாள் அப்படியே போகட்டும், நாளைக்கு அப்பா நீ நான் மூணு பேரும் போயிட்டு அந்த பத்ரகாளி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துடலாம், அதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அம்மா தைரியப்படுத்திருக்காங்க. சரி ஓகே இன்னைக்கு ஒரு நாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அப்படியே நாள் முடிஞ்சிருச்சுங்க. அன்னைக்கு நைட்டு எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்து தூங்குறாங்க. நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டாங்க இந்த வித்யா அப்படின்றவங்க. அந்த நேரத்துல அப்படியே இந்த வித்யாவுக்கு மறுபடியும் ஒரு கனவு வருதுங்க. என்ன கனவுன்னு பாத்தீங்கன்னா, அந்த கனவுலையும் இந்த சங்கீதா அப்படின்றவங்க தான் வர்றாங்க. இவங்களோட வீட்டுக்கு வெளியே நின்னுட்டு, வித்யா நீ என்னோட வந்துரு வித்யா, நான் தனியா இருக்கேன், நீ வா என்னோட வா அப்படின்னு சொல்லி இந்த வித்யா அப்படின்றவங்கள கூப்பிடுறாங்க. நீ வரலன்னா நான் உள்ள வந்து உன்னை கூட்டிட்டு வந்துருவேன், வா வித்யா வா போலாம், நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே இருக்கலாம், எப்பவும் போல நல்லாவே நம்ம ரெண்டு பேரும் பழகிக்கலாம், வா நான் தனியா இருக்கேன், எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, தனியா இருக்கேன், வா வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருக்காங்க. இந்த சத்தம், இந்த கனவுல வந்த அதே சத்தம் சேம் இவங்களுக்கு நிஜத்திலையும் கேட்கற மாதிரி இருந்திருக்கு. அப்படியே திடுக்குன்னு எந்திரிச்சு உட்கார்ந்தவங்களுக்கு உண்மையாலுமே இவங்களோட வீட்டுக்கு வெளியே நின்னு யாரோ இந்த வித்யாவோட பேரை சொல்லி கூப்பிடுற மாதிரி இருந்திருக்குங்க. அதுக்கப்புறம் வித்யா அந்த இடத்த விட்டு நகரல, மறுபடியும் படுத்துட்டு அவங்க அம்மாவோட கையை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு அன்னைக்கு நைட்டு அப்படியே படுத்திருக்காங்க தூக்கம் வராம. அடுத்த நாள் காலையில விடிது விடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க அம்மா எப்படா கோவிலுக்கு போலான்னு சொல்லுவாங்க அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதே மாதிரி வித்யாவையும் கிளம்ப சொல்லிட்டாங்கங்க. அவங்க அம்மா அப்பா மூணு பேரும் அப்படியே அவங்களோட குலதெய்வமான பத்ரகாளி அம்மன் கோவிலுக்கு போறாங்க. போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்க உள்ள அந்த பூசாரிகிட்டையும் இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க.
சொன்னதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு எலுமிச்சை பழம் வந்து எப்பவுமே தலகாணி கடியில வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி கொஞ்சம் திருநீரும் கொடுத்திருக்காங்க. ஒரு கயிறு ஒண்ணு கட்டி விட்டுருக்காங்க. இந்த கயிறு இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா அந்த ஆன்மா உன்னை எதுவும் பண்ணாது, அந்த ஆன்மா உன் கண்ணுக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டு இருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி நல்ல தைரியத்தோட அப்படியே அன்னைக்கு வீட்டுக்கு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம இந்த வித்யா அப்படின்றவங்க நிம்மதியான வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் எவ்வளவு நாளைக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு வாரம் கூட நீடிக்கலைங்க. மீண்டும் ஒரு வாரத்துக்கு அப்புறம் இந்த வித்யாவுக்கு என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, கையில ஒரு கயிறு கட்டியிருந்தாங்க இல்லையா, அந்த கயிறானது இவங்களுக்கே தெரியாம அப்படியே குளிக்கும் போது கலண்டு விழுந்திருக்குங்க. அதுக்கப்புறம் இவங்க அப்படியே ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இவங்க அம்மாவோட ஏதோ உட்காந்து பேசிட்டு இருக்கும்போதுதான் சடனா அவங்க அம்மா வந்து கையை கவனிச்சிருக்காங்க. அந்த நேரத்துல அந்த கயிறு இல்லை, எங்கடா போயிருக்கு அப்படின்னு சொல்லி இவங்களும் வீடு ஃபுல்லா தேடிட்டு அதுக்கப்புறமா அங்க குளிக்கிற இடத்துல பாத்துருக்காங்க. அங்கதான் அந்த கயிறு இருந்திருக்கு. மறுபடியும் இந்த கயிறு எடுத்து கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கட்டிக்கிட்டாங்கங்க. ஆனா அந்த கயிறு கட்டினதுக்கு அப்புறமும் தான் இன்னுமே ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, கயிறு கட்டியாச்சு, இனிமே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்ல, கவனமா பாத்துக்க அப்படின்னு அவங்க அம்மா சொல்லியிருக்காங்கங்க. அன்னைக்கு மதியம் எல்லாருமே அவங்க அம்மா வித்யா இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் வீட்டுல இருந்திருக்காங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்து தூங்கலான்னு தூங்கியிருக்காங்க. ஆனா இந்த வித்யாவோட அம்மா நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கும்போது அப்படியே சடனா ஏதோ ஒரு பாத்திரம் கீழே விழுந்தா எப்படி இருக்கும், ஒரு சேர் கீழே விழுந்தா எந்த மாதிரி சத்தம் கேட்கும், அந்த மாதிரி சத்தம் கேட்டிருக்குங்க. இந்த வித்யாவோட அம்மா திடுக்குன்னு எந்திரிக்கிறாங்க. எழுந்து பார்க்கும்போது பக்கத்துல படுத்திருந்த வித்யாவை காணோம். இவங்களோட வீட்டுல வந்து ஒரு ரூம் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அந்த ரூம்ல வித்யா அப்படின்றவங்க ஒரு சேர் போட்டு அப்படியே தூக்கு மாட்டிக்கிட்டு நின்னுட்டு இருந்திருக்காங்க. அந்த சேர் வந்து தவறி கீழே விழுந்துதான் அந்த சத்தம் கேட்டிருக்கு. அப்படியே வித்யாவோட அம்மா அப்படியே பதறி அடிச்சுட்டு ஓடி போய் வித்யாவை அப்படியே கீழே இருந்து கைத்தாங்களா புடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அந்த தூக்குல தொங்கிட்டு இருந்தா அந்த வித்யாவை அப்படியே கொஞ்ச நேரம் வரைக்கும் புடிச்சிட்டு இருந்தவங்களுக்கு அதுக்கப்புறம் வித்யாவை பிடிக்க முடியலங்க. அதுக்கப்புறம் பக்கத்துல யாராவது வருவாங்களா வருவாங்களான்னு ஹெல்ப்புக்கு சத்தம் போட்டுட்டே இருந்திருக்காங்க. பக்கத்துல உள்ள ரெண்டு மூணு பேர் சேர்ந்து அதுக்கப்புறம் அந்த வித்யா அப்படின்றவங்க அந்த தூக்கு மாட்டினாங்க இல்லையா, அந்த கயித்துல இருந்து கீழே இறக்கி கொண்டுட்டு வந்திருக்காங்க. அப்படியே கட்டில்ல உட்கார வச்சுட்டு எதுக்குடி இப்படி பண்ணுன, என்னடி ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போதான் வித்யா அப்படின்றவங்களுக்கு சுயநினைவே வந்திருக்குங்க. எதுக்காகமா நான் இந்த மாதிரி பண்ணுனேன், என்ன ஆச்சு என்ன ஆச்சு எனக்கு, ஏன் நான் போய் தூக்கு போட போனேன் அப்படின்னு சொல்லி இவங்க மறுபடியும் இவங்க அம்மாவை பார்த்து கேள்வி கேட்கறாங்க. அதுக்கப்புறமா தான் இவங்க அம்மாவுக்கு புரிஞ்சிருச்சுங்க, சங்கீதா அப்படின்ற அந்த பொண்ணோட ஆன்மா தான் இந்த வித்யாவை கண்ட்ரோல் பண்ணி இந்த மாதிரி பண்ணிருக்கு அப்படின்னு. ஆனா இவங்களுக்கு இன்னொரு டவுட் என்னன்னு பார்த்தா, அந்த கயிறு ஒண்ணு கட்டியிருக்கோமே எப்படி அது வரும் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ஒரே சந்தேகம். அதுக்கப்புறம் அன்னைக்கு நாள் அப்படியே முடிஞ்சிருச்சு. அன்னைக்கு நைட் வந்துட்டு அவங்க அப்பா வேலையில இருந்து வந்துட்டாருங்க. எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்து தூங்குறாங்க. நல்லாவே ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கிறாங்க. அந்த நேரத்துல கூட இந்த வித்யாவோட தோள் மேல அப்படியே கை போட்டபடியே தான் அவங்க அம்மா படுத்துட்டு இருக்காங்க. மறுபடியும் இந்த மாதிரி ஏதாவது சம்பவம் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டு இந்த தெரு வழியா ஒரு குடுகுடுப்புக்காரரும் வராருங்க.
வந்தவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த வீட்டுல ஒரு துர் ஆன்மா இருக்கு, துஷ்ட ஆன்மா ஒண்ணு இருக்கு, அது ஒரு உயிரை பழி வாங்காம விடவே விடாது, கண்டிப்பா அது உயிரை வாங்கிட்டு தான் போகும் அப்படின்ற மாதிரி இந்த குடுகுடுப்புக்காரரு சொல்லிட்டு இருந்திருக்காரு. இந்த விஷயத்த இந்த வித்யாவோட அம்மா வந்து முழிச்சிட்டு இருந்து கேட்டு இருந்திருக்காங்க. கேட்டதுக்கு அப்புறம் என்னடா இவரும் இப்படி சொல்லிட்டு போறாரு அப்படின்னு அப்படியே அவங்களுக்கு அன்னைக்கு முழுசும் தூக்கமே வரல. அடுத்த நாள் காலையில எந்திரிக்கிறாங்க. எழுந்ததும் இந்த குடுகுடுப்புக்காரங்க நைட்டு வந்து குறி சொல்லிட்டு போனாங்க அப்படின்னா காலையில வந்து அதுக்கான விளக்கம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த தெரு வழியா நடந்து வந்துட்டு இருந்திருக்காருங்க. இந்த வித்யாவோட அம்மா எப்படா வருவாரு வருவாருன்னு காத்துட்டு இருந்தாங்க. சேம் அவர் வந்ததுக்கு அப்புறம் அவரை அப்படியே கூப்பிட்டு வச்சு எதுக்காக இந்த மாதிரி சொன்னீங்க, என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ அந்த குடுகுடுப்புக்காரர் என்ன சொல்றாருன்னா, சின்னதா ஒரு பரிகார பூஜை ஒண்ணு பண்ணணும், அதுவும் உங்க வீட்டுலதான் பண்ணணும், நடுராத்திரில பண்ணுங்க, ஒரு மாந்திரிகரை கூட்டிட்டு வந்து பண்ணுங்க, அதுக்கப்புறமா தான் அந்த ஆன்மாவை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணினாலும் அந்த ஆன்மா கண்டிப்பா உங்க பொண்ணை விட்டு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, நீங்க இந்த முறையை செஞ்சு பாருங்க, அது அந்த ஆன்மா வந்துட்டு விலகி போறதுக்கு வாய்ப்பும் இருக்கு, போகாமலும் இருக்கும் அப்படின்னு ரெண்டு விதமா சொல்லிட்டு போயிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த வித்யாவோட அம்மாவுக்கு ஒண்ணுமே புரியலங்க, பயம் அதிகமாயிடுச்சு, நம்மளோட பொண்ணு நம்மளை விட்டு போயிருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே கொஞ்சம் கூட கால தாமதம் படுத்தாம அவங்க அப்பாவை இவ அவங்களுக்கு தெரிஞ்ச வகையில ஏதாவது பேய் ஓட்டுறவர் இல்ல இந்த மாதிரி பூஜை செய்யற அந்த நம்பூதிரிகள் பூசாரிகள் யாராவது இருப்பாங்களா அப்படின்னு விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த பத்திரகாளியம்மன் கோவிலுக்கு எப்பவுமே இவங்க போயிட்டு வர்றது வழக்கம் தானே. அங்க வந்துட்டு ஒரு நபர் இருந்திருக்காருங்க, சித்தர் மாதிரி தாங்க இருந்திருக்காரு. அவரை அப்படியே இந்த வித்யாவோட அப்பா வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் அப்படியே வீட்டுக்குள்ள அவர் படியில கால் எடுத்து வைக்கும் போது அப்படியே சின்னதா கண்ணை மூடி தியானம் மாதிரி பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் வீட்டுக்குள்ளேயே வந்திருக்காரு. வீட்டுக்குள்ள வந்தவர் இந்த வித்யாவை பார்த்துட்டு அப்படியே சின்னதா ஒரு புன் சிரிப்பு சிரிச்சுட்டு நடு வீட்டுல உட்கார்ந்து சின்னதா ஒரு மாந்திரிக பூஜை மாதிரி ஏதோ பண்ணிருக்காருங்க. அதுக்கப்புறமா இந்த வித்யாவை கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சிருக்காங்க. உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வித்யாவை வச்சுட்டும் சின்னதா ஒரு பூஜை ஒண்ணு பண்ணிருக்காங்க, பரிகார பூஜை மாதிரி ஒண்ணு பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறமா இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூஜை பொருள் எல்லாத்தையுமே ஒரு கவர்ல எடுத்து போட்டு நீங்க நேரா கொண்டுட்டு போய் இதை தண்ணியில கரைச்சி விட்டுருங்க, ஆத்துலயோ கிணத்துலயோ எதுலயோ ஒண்ணுல தண்ணியில கரைச்சி விட்டுருங்க, அதுக்கப்புறம் உங்க பொண்ணுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேம் அதே மாதிரி அந்த பொருள் எல்லாம் ஒரு கவர்ல எடுத்து போட்டு கொண்டு போய் ஆத்துல கரைச்சிட்டு வந்துட்டாருங்க அவங்க அப்பா, வித்யாவோட அப்பா. அதுவும் நடுராத்திரியில தான் பன்னெண்டு மணிக்கு மேலதான் கரைக்கணும்னு சொல்லிட்டே போயிருக்காரு. அதே மாதிரி அவங்க அப்பாவும் பண்ணிட்டாருங்க. அதுக்கப்புறம் இந்த வித்யா அப்படின்ற பொண்ணுக்கு அந்த சங்கீதாவோட ஆன்மாவால எந்த ஒரு பிரச்சனையுமே வரல. அதுக்கப்புறம் இந்த கண்ணுக்கு தெரியறது, அடிக்கடி வந்து கூப்பிடுற மாதிரி இருக்கிறது, அதுல எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம நார்மலா இருந்திருக்காங்கங்க. ஆனா இப்பவுமே எப்பயாவது ஒரு நாள் அப்படியே இந்த சங்கீதாவோட வீட்டு பக்கம், அவங்களோட பெரியம்மா வீடு தானே, அங்க போயிட்டு ரிட்டர்ன் வந்தோம் அப்படின்னா இந்த சங்கீதா என் பின்னாடியே வர்ற மாதிரி இருக்கு, யாரோ கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சடனா திரும்பி பார்த்தேன் அப்படின்னா அந்த இடத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனா அப்பப்போ என் காது ஓரத்துல வந்துட்டு ச வித்யா என்னோட வந்துடுறியா அப்படின்னு சொல்லி கேட்கற மாதிரியான ஒரு ஃபீல் எனக்கு அடிக்கடி வந்துட்டே தான் இருக்கும். அந்த நேரத்துல எல்லாம் நான் என்னோட சாமி நீரை எடுத்து வச்சுப்பேன், அந்த குலதெய்வத்தோட திருநீர் எடுத்து வச்சுப்பேன், அதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்க இந்த வித்யா அப்படின்றவங்க. எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி எட்டாம் காலகட்டத்துல நடந்த சம்பவமா இருந்தாலும் இப்ப எனக்கு மேரேஜும் ஆகிடுச்சு.
அப்பப்போ அந்த ஊருக்கோ இல்ல சங்கீதாவோட வீட்டுக்கோ போயிட்டு வந்தேன் அப்படின்னா எனக்கு அந்த மாதிரி அந்த பொண்ணு பின்னாடியே வர்ற மாதிரியும் என்னை வந்து கூப்பிட்டுட்டே தொல்லை பண்ற மாதிரியும் தான் இருக்கும் சிஸ்டர். அந்த நேரத்துலலாம் நான் திருநீர் எடுத்து வச்சுப்பேன். அடுத்த நாள் கண்டிப்பா ஏதோ ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்துடுவேன். அப்பதான் எனக்கு மனசு நிம்மதியா இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தையும் வித்யா அப்படின்றவங்க தான் சொல்லி முடிச்சிருக்காங்க. இந்த நிகழ்வை சொன்ன வித்யாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிட்டு இனிமேல் உங்களோட வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம மென்மேலும் உங்களோட வாழ்க்கை சிறப்பா இருக்கும், சிறப்பா அமையும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நம்மளும் இதோட முடிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி தொடர்ந்து ரியலான த்ரில்லிங்கான ghost ஸ்டோரிஸ்லாம் கேட்கணும் அப்படின்னா, real life ghost incident கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலான சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல உங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஆன்மாக்கள் பார்த்த சம்பவங்கள், ஏதாவது பேய் பார்த்த சம்பவங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சேனல்ல வீடியோவா அதை அப்லோட் பண்ணணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு டைப் பண்ணியோ அல்லது வாய்ஸ் மெசேஜா கூட அனுப்பிக்கலாங்க. கண்டிப்பா அந்த வீடியோ, அந்த சம்பவம் நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான real life ghost இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான். டாடா பாய்.